சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, நாம நம்ம லைஃப்ல குழப்பங்கள் சந்திக்கிற நேரத்தில், ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாம திணற நேரத்தில், இது நடக்குமா நடக்காதா, இது கிடைக்குமா கிடைக்காதா, இது எப்படி நடக்கும் அப்படிங்கிற குழப்பம் வந்தாலே நம்ம கடைசியா எடுக்கிற ஒரு முடிவு என்னன்னா சீட்டு எழுதி போடுறது தான். சாயப்பாவோட முன்னாடி சீட்டு எழுதி போடுறது தான். இது செய்யலாமா வேண்டாமா? ஆம், வேண்டாம் என்று எழுதி, இல்லை நடக்கும் நடக்காதுன்னு ரெண்டு சீட்டு எழுதி போட்டு அதுல ஒரு சீட்டை எடுத்து அதுல என்ன எழுதியிருக்கிறதோ அது நடக்கும்னு நம்புவோம். அந்த சீட்ல வந்தபடி நம்ம லைஃப்ல நடந்துச்சுன்னா சந்தோஷப்படுவோம். அதே சமயத்துல அந்த சீட்ல வந்தது நடக்கலனா, இல்லை எதிர்மறையா நடந்துச்சுன்னா உடனே சாயப்பா கிட்ட கேட்போம், நீங்கள் தானே சாயப்பா சொன்னீர்கள், நீங்கள் தானே எனக்கு நடக்கும்னு ஒரு சீட்டை கொடுத்தீங்க, அப்புறம் ஏன் இது நடக்காம போச்சுன்னு புலம்பி இருக்கீங்க. நீங்க இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்ல முடிவு வந்திருக்கும், ஆனா அது நடக்கவே இல்லைன்னு என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. இப்போ சீட்டு எழுதி போடுறதுக்கான அர்த்தங்கள் என்ன, அதோட முடிவுகள் சரியாக இருக்குமா, ஏன் ஒரு சில முடிவுகள் நடக்காம போகுதுன்னு பார்ப்போம். கடைசி வர இதை பொறுமையாக கேளுங்க. இப்போ சீட்டு எழுதி போடும்போது நம்ம என்ன செய்கிறோம்னு உணர்ந்திருக்கீங்களா? நம்ம லைஃப்ல என்ன நடக்கும்னு ரெண்டு ஆப்ஷனை சாயப்பா கிட்ட கொடுக்கிறோம். அதாவது என் லைஃப்ல நான் நினைச்ச துணையோட எனக்கு கல்யாணம் நடக்கணும்னு ஒன்று, நடக்காதுன்னு ஒன்று. அதுபோல உங்க வேண்டுதலை எழுதி உங்களுக்கு என்ன தேவையான வேண்டுதலோ அதை எழுதி ஒரு சீட்டில் அதை எழுதி சாயப்பா கிட்ட ரெண்டு ஆப்ஷனை வைங்க. இது நடக்கும்னு நடக்காதுன்னு சாயப்பா கிட்ட எழுதி போடுறோம். அடுத்ததா இந்த ரெண்டு ஆப்ஷன்ல இருந்து இதுல ஏதாவது ஒன்று கொடுங்கன்னு சொல்றோம். இப்போ நம்ம லைஃப்ல நம்ம கொடுக்கிற இந்த ரெண்டு ஆப்ஷன் மட்டும்தான் நடக்கணுமா, இல்லை மூணாவதா ஒரு ஆப்ஷன் நடக்குமா? அது எப்படி நம்மளுக்கு சாயப்பா சொல்வார்? இதற்கு உதாரணமா நம்ம ஒரு ரெண்டு ஸ்கூல்ல நமக்கு சீட்டு கிடைக்கணும்னு அதுல ரெண்டு ஸ்கூல் நேமையும் ரெண்டு சீட்ல எழுதுறோம். இந்த ஸ்கூல்ல அந்த ஸ்கூல்ல, இந்த ஸ்கூலா அந்த ஸ்கூலான்னு சாயப்பா கிட்ட கேட்குறோம். ஆனால் நம்ம எதிர்காலத்திற்கு இந்த ரெண்டு ஸ்கூலுமே சரிப்பட்டு வராது, அதை விட ஒரு நல்ல ஸ்கூல் சாயப்பா நமக்காக வச்சிருக்காருன்னு வைங்க. அதில் நம்ம சாயப்பா நம்மளுக்கு எப்படி உணர்த்த முடியும்? நம்ம 2 ஆப்ஷன் தான் கொடுத்துருக்கோம், அதுல 2 ஆப்ஷன் தான் அவர் செலக்ட் பண்ணணும். அந்த 2 சீட்ல ஒன்று எடுத்து வச்சுட்டு அதுல ஒரு ஆப்ஷன் தான் வரும். இதுதான் நம்ம சாயப்பா நமக்கு கொடுத்ததுன்னு நம்ம போயிடுவோம். ஆனால் அது நடக்கலைன்னா மறுபடியும் சாயப்பா கிட்ட சண்டை போடுறோம். இப்ப சொல்லுங்க, சாயப்பாவை சொன்னாரு நம்மள 2 ஆப்ஷன் மட்டும்தான் எழுதி போடணும், எல்லாமே நம்ம தான் எழுதணும். 2 ஆப்ஷன் எழுதுனதும் நம்ம தான், அதுல இருந்து ஒரு சீட்டு எடுத்ததும் நம்ம தான், அதிலிருந்து ஒரு சீட்டு எடுத்து நம்ம தான். இது போல நம்ம லைஃப்ல சாயப்பா என்ன ஆப்ஷன் வச்சிருக்காருன்னு நம்ம பார்க்கவே இல்லை. இதுல உங்க தப்பு இப்படி வேண்டாமா, இதுல உங்க தப்பு இல்லை, இப்படி வேண்டாமா, நீங்கள் சாயப்பா எனக்கு எது நல்லதோ அதையே கொடுங்க அப்படின்னு சாயப்பா கிட்ட வேண்டி பாருங்க. சாயப்பா எது உங்களுக்கு நல்லதோ அது உங்க சாயப்பா உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுவார். நம்ம லைஃப்ல என்ன நடக்கணும்னு என்ன நினைக்கிறோமோ அதை தாண்டி பல விஷயங்கள் சாயப்பா வச்சிருப்பார். அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஒரு 2 ஆப்ஷன் சாயப்பாவாண்ட கொடுத்து அதிலிருந்து சூஸ் பண்ணி அதுதான் கரெக்டு, இல்லை அதில் வந்தது நடக்கலை என்று கோபப்படுறது நியாயம் இல்லைல்ல. ஒரு சில சமயத்தில் சரியான முடிவும் வரும். அந்த விஷயத்திற்கு அந்த 2 ஆப்ஷன் தான் இருக்கும். அதால ஒன்னா சாயப்பா சூஸ் பண்ணி கொடுப்பார். ஆனால் எல்லா விஷயத்திற்கும் இது பொருந்தாது. அதனால தான் சொல்றேன், எப்பொழுதுமே நம்ம சாயப்பாவுக்கு ஆப்ஷன் கொடுக்காம என்னோட லைஃபுக்கு எது நல்லதோ, எது இருந்தா என் லைஃப் நல்லா இருக்குமோ அதை கொடுங்க சாயப்பா என்று கேட்கணும். ஏன்னா நம்ம கண் முன்னாடி தெரிகிறது 2 வழிமுறை அதுதான். ஆனால் சாயப்பா நமக்கு கொடுக்கணும்னு நினைச்சாருன்னா அவருக்கு பல வழிகள் இருக்கும். அதனால எப்பொழுதுமே சாயப்பாவிற்கு ஆப்ஷனும் ஆர்டரும் கொடுக்காதீங்க. எனக்கு நல்லது எதுவோ அதை கொடுங்க, என்னை சந்தோஷமாக இருக்க வைங்க சாயப்பா என்று சொல்லி வேண்டுங்க. உங்களுக்கான நல்லதை உங்களை வந்து சேரும். அதனால குழப்பத்தில் இருந்தால் கூட சீட்டு எழுதி போடுற விஷயத்தை விட்டு விட்டு சாயப்பாவை முழுமையாக நம்பி, சாயப்பாவே கதி இருந்தாய், சாயப்பாவே உனக்கு நல்லது எதுவோ அதுவே செஞ்சு கொடுப்பார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.